வழங்கிக்க. மூணோட அப்படியே நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ் தூக்கிரு, முன்னுரிமை எடு. உச்ச நீதிமன்றமே சொல்லுது முன்னுரிமை கூடாதுன்னு, தூக்கு, அதை எடுத்துரு. இப்போ நான் 15-16 ஆண்டுகளா என்னோட 3 விழுக்காடை இழந்திருக்கிறேன். அதுக்கு 3 இதுல போடு, இதுல இந்த 15ஓட சேர்த்து போடு. ரொம்ப நாளா இழந்திருக்கிறேன், அதுக்கு வட்டியோட சேர்த்து 2 சேர்த்து 5 20 போடு. 20 போட்டியா என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. யாரு? தேவேந்திரன் என்னைய பட்டியலிருந்து வெளியேத்திரு. வெளியேத்திட்டு சாதி வாரி என்ன, வன்னியரா எண்ணீரு, கவுண்டரா எண்ணீரு, தேவரா எண்ணீரு, நாடாரா எண்ணீரு, கோனாரா எண்ணீரு, முதலியாரா எண்ணீரு, பிள்ளையா முத்தரையரா உடையாரா என்ன எண்ணி குடிவாரி கொடுத்துரு. அந்த வீட்டுல 100 பேர் இருக்கானா 100 பேர் சாப்பாடை கொடுத்துரு. இந்த வீட்டுல 10 பேர் இருக்கானா 10 பேருக்கான சாப்பாடை அனுப்பிடு. ஆனா நீ என்ன செய்யற? 100 பேர் இருக்க வீட்டுக்கு 10 பேர் சாப்பாடு அனுப்புற, 10 பேர் இருக்கிற வீட்டுக்கு 100 பேர் சாப்பாடு அனுப்புற. இது நீதி அல்ல, அநீதி. அப்ப என்ன சொல்றோம்? நீ எடுத்து கொடுக்காதடா, டே இங்க வாடா, எடுத்து இந்த உங்க ஒப்பமுடி சொத்து ஒண்ணு இல்ல, இது எங்க அப்பம்ட்டு இடம். நீ எடுத்து கொடுக்காத, எண்ணி கொடு, அள்ளி கொடுக்காதே, அளந்து கொடு. இதுதான் சரியான இடஒதுக்கீடு கோட்பாடு, சரியான உரிய பங்கீடு, இதுதான் சரியான சமூக நீதி. இதான் இப்ப நம்ம கேட்கறது. இப்ப தேவேந்திரர் என்னை எண்ணிட்ட, பாட்டியிலிருந்து நான் வெளியேறிட்டேன், எண்ணிட்டேன், எனக்கு 8 வருது. அந்த 8ஐ பிசியில வச்சு கொடுத்துரு. ஏற்கனவே இருக்கிறவனுக்கு எந்த இடையூறு இல்லை, என்னோட இடத்த அங்கிருந்து எடுத்துக்கிறேன். இல்ல மோஸ்ட் பேக்வர்ட் எம்பிசில சேர்த்து கொடுத்துரு. That's all your honour. இப்ப.